நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க, நாட்டாம அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது sarathkumar தான். அந்த அளவுக்கு அவரோட நடிப்பும் ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். அந்த டைமில் நாட்டாம, நட்புக்காக, சூரிய வம்சம் அப்படின்னு நிறையவே ஹிட் மூவிஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்ச நாள் ஆளை காணோம். எங்கடான்னு பார்த்தா அவர் ஹீரோவாக நடித்த காலம்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போதைக்கு அவர் தன்னோட செகண்ட் இன்னிங்ஸை ஆரம்பிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அதில் அவர் தனக்கு கிடைக்கிற நல்ல ரோல்ஸ் எல்லாமே எடுத்து நல்லாவே ஹிட் கொடுப்பாரு. இன்னும் சொல்லப்போனால் sarathkumar சார் இந்த படத்தில் இருக்காரா, அப்போ கண்டிப்பாக இந்த படம் ஹிட்டு தான்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு இவர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே நல்லா தாங்க நடிச்சிட்டு இருந்தார். இப்போ இடையில தான் பாஜகவில் தன்னோட கட்சியை இணைச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும், ஓ இவரெல்லாம் கட்சி வச்சிருக்காரா அப்படின்றது அப்போதாங்க நிறைய பேத்துக்கு தெரிய ஆரம்பிச்சது. அந்த நேரத்தில் தான் அவங்க பொண்ணு வரலட்சுமியோட கல்யாணத்தையும் அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. அதனால் இவங்களுக்கு நிறையவே நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வர ஆரம்பிச்சது. அது எல்லாமே ரொம்பவே ஈஸியாக இவங்க ஓவர் கம் பண்ணி வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்போ இருக்க டூ கே கிட்ஸுக்கு sarathkumar அப்படின்னா நாட்டாம அப்படின்ற மாதிரி தான் தெரியும். ஆனால் அவரு கடந்து வந்த பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே பெருசுங்க. என்ன சொல்லப்போனால் இவர் பிறந்தது எல்லாமே டெல்லியில் தான். இவங்க அப்பா ஆல் இண்டியா ரேடியோவில் தான் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. sarathkumar தன்னோட இருபதாவது வயசில் மிஸ்டர் மெட்ராஸ் அப்படிங்கிற போட்டியில் கலந்துக்கிட்டு பட்டமும் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அப்போது அந்த டைமில் இவங்களுக்கு சரியாக வேலை எதுவும் அமையல. அதனால தான் தன்னோட சொந்தக்காரவங்க வச்சுருந்த ஒரு ப்ரெஸ்ஸில் பேப்பர் பாயாக தான் இவங்க ஜாயின் பண்ணுறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு அதே ப்ரெஸ்ஸில் இவங்க பத்திரிகையாளராகவுமே மாறிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் சாயாதேவி அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. சாயாதேவிக்கும் sarathkumarக்கும் பிறந்த அவங்க தான் வரலட்சுமின்னு சொல்லணும். வரலட்சுமி பிறக்கிற வரைக்குமே நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் என்ன சொல்ல போனால் இவங்க சினி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தாங்கன்னு சொல்லணும். ஆரம்பத்தில் நிறைய சின்ன சின்ன கேரக்டர்ஸு, அப்புறம் வில்லன் கேரக்டர்ஸ் இதெல்லாம் தான் sarathkumarக்கு கிடைச்சிது. சூரியன் அப்படிங்கிற அந்த படத்து மூலியமாக தான் இவர் ஒரு சோலோ ஹீரோவாகவே அறிமுகமானாங்க. சூரியன் படம் கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். sarathkumar, ரோஜா, கவுண்டமணின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சாருக்கு அப்புறமா சினிமாவில் தன்னோட உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது sarathkumarன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இவங்க நிறைய நடிகைகளோடு சேர்ந்து கிசுகிசுக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாயாதேவிக்கும் sarathkumarக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இவங்க ராதிகாவை ரெண்டாவதாக கல்யாணமும் செஞ்சுருக்கிறாங்க. ராதிகாவுக்கும் அவருடைய முதல் கணவருக்கும் பிறந்த குழந்தைய தன்னோட பொண்ணாவே நினச்சி அவங்கள நல்ல விதமாக தான் வளர்த்து கிரிக்கெட் வீரர் மிதுனுக்கு கல்யாணமும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. மகள் வரலட்சுமி ஆரம்பத்தில் அவங்களுக்கு எதிராக இருந்தாலும் அதுக்கப்புறமும் நம்ம sarathkumar அதை ரொம்பவே ஈஸியாக ஹேண்டில் பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வரலட்சுமியோட ஆதரவு sarathkumarக்கு நிறையவே இருந்துச்சு. இப்போதைக்கு அவங்களோட முன்னாள் மனைவி சாயாதேவி, இப்போ ராதிகா, இவங்க கூட சேர்ந்து தான் தன்னோட மகள் வரலட்சுமிக்கு அவங்க நல்லபடியாக கல்யாணமும் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இவரோட சொத்து மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தி ஒம்பது கோடி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட இவங்க இருக்கிறாங்க இல்லையா, ஸோ அதனால தான் அவங்களோட சொத்து மதிப்பு அங்கே சப்மிட் பண்ணணும். அதுலேருந்து எடுத்த விவரம் தாங்க இது. அதை வச்சு பார்க்கும்போது இவருக்கு இருபத்தி ஒன்பது கோடி சொத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இவர் பேரில் மட்டும்தாங்க. இவங்களோட மனைவி ராதிகா பேரில் இருக்கிற சொத்து மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து நூற்றி இருபது கோடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தமாகவே ரேடன் மீடியா மேனேஜிங் டைரக்டராகவும் இருக்கிறாங்க. அப்படி ஒரு இதுவுமே அவங்க சினிமாவில் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அதனால தான் இவங்களுக்கு நூறுலேருந்து நூற்றி இருபது கோடி வரைக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன தான் இருந்தாலும் சரிங்க, இவங்க சினியில் இருக்கிற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்னால எழுபது வயசுலேயும் தன்னோட உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டு இன்னமும் நடிக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் தான் இருக்குது.